Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
பகலில் குளிர்ச்சியான வேளையிலே தோட்டத்தில் உலாவுகிற தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை அவர்கள் கேட்டார்கள். கர்த்தர் இதை வழக்கமாக கொண்டிருந்தார். என்னன்னா, கர்த்தருக்கு வந்து பரலோகத்தில் இருக்கிறதுல ஒரு பெரிய திருப்தி இல்ல. பூலோகத்தை உண்டாக்கி இருக்கிறார், அங்க ஒரு மனுஷனை வச்சிருக்கிறார், அங்க ஒரு தோட்டத்தை உண்டாக்கி இருக்கிறார். அந்த மனுஷன் இங்கே பண்படுத்தி இதை காத்து இங்கே வளர்ந்து கொண்டு வருகிறான். இவனிடத்தில் நேரத்தை செலவிட வேண்டும் என்று அவர் கர்த்தர் பகல் குளிர்ச்சியான வேளையிலே தோட்டத்திலே உலாவுகிறாராம். அங்கே அவர் நடமாடுகிறார், அவருடைய பிரசன்னம் அங்கே இருக்கிறது. மனுஷன் அவரோடு கூட ஐக்கியம் கொள்கிறான். தேவனுடைய ஆலயத்துக்கும் விக்கிரகங்களுக்கும் சம்பந்தம் ஏது? நான் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி, நல்லா கவனிங்க, எல்லாம் சொல்லுங்க, நான் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி அவர்களுக்குள்ளே உலாவி அவர்கள் தேவனாய் இருப்பேன். ஏதேன் தோட்டத்தில உலாவின தேவன் இங்கே உலாவி கொண்டிருக்கிறதுனால இந்த இருதயம் தான் நான் நினைக்கிறேன் ஒரு ஏதேன் தோட்டம் போல இருக்குது. இப்ப தேவனுக்கு இந்த இருதயம் ஏதேன் தோட்டம் போல ஆயிடுச்சு. அங்க உலாவினவர் இப்ப இங்க உலாவிட்டு இருக்கிறாரு, இங்கே வாசம் பண்ணி கொண்டிருக்கிறாரு, இதை விரும்புகிறாரு, இங்க வருகிறாரு. இருதயம் ஒரு ஏதேன் தோட்டத்தை போல ஆகிவிட்டது. என்னென்ன மனுஷனுக்கு தேவையோ அதெல்லாம் உற்பத்தி பண்ணக்கூடிய தோட்டமா அது இருந்தது அல்லவா? அது போலவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்களுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் இந்த இருதயமாகிய நல்ல பொக்கிஷ சாலையிலிருந்து நீங்கள் உருவாக்க முடியும். இது மகிமையின் ஐஸ்வர்யம் நிறைந்த ஒரு இடமாய் இருக்கிறது. அளவற்ற ஐஸ்வர்யம், சூப்பர் ரிச்சஸ் நிறைந்த ஒரு இடமாக இந்த இருதயமானது இருக்கிறது. இதுதான் ரட்சிக்கப்பட்ட விசுவாசியினுடைய இருதயம். இந்த இருதயம் வந்து ஒரு தோட்டத்தை போல இருக்கிறது. எல்லாரும் சொல்லுங்க, என்னுடைய இருதயம் ஏதேன் தோட்டத்தை போல எனக்கு வேண்டிய எல்லாவற்றையும் பிறப்பிக்கிறதாய் உண்டாக்குகிறதாய் இருக்கிறது. வேதவசனம் சொல்லுகிறது, நீதிமான் தன்னுடைய பிள்ளைகள் பிள்ளைகளுக்கு பொக்கிஷத்தை வச்சு போறான், ஐஸ்வர்யத்தை வச்சுட்டு போறான், இந்த உலகத்துல சுதந்திரத்தை வச்சுட்டு போறான். சொத்தே இருக்கக்கூடாதுன்னு சொல்லல வேதத்துல. வேதம் சொல்லுது நிச்சயமா வச்சுட்டு போகணும். ஆனால் ஒண்ணுக்கு ஒண்ணு சொல்றேன் கவனிங்க, நல்லா பெர்ஸ்பெக்டிவோட புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் வேதம் சொத்தை வச்சுட்டு போகுதுன்னு சொல்லிட்டு சொத்து பின்னாலே அலைஞ்சிட்டு இருக்க கூடாது. ஏன்னா எது சொத்து? என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா சொத்தை காட்டிலும் பெரிய சொத்து என்ன? என் பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டிய சொத்து, எனக்கு பின்வரும் சந்ததிக்கு கொடுக்க வேண்டிய சொத்து என்ன? வெறும் ஒரு நிலம், ஒரு வீடோ, ஒரு நாலு இதுவும் அதுவும் அல்ல, பணம் அல்ல. எல்லாவற்றை காட்டிலும் பெரியதான சொத்து என்னவென்றால் தேவன் அறிகிற அறிவு, உள்ளத்தில இருக்கிறது புது சிருஷ்டிப்பு.
உள்ளத்திலே வாசம் பண்ணுகிற உலாவுகிற தேவன் யார்? இவர் எவ்வளவு மேன்மையானவர்? என்னுடைய இருதயம் எப்படிப்பட்டதா இருக்கிறது? இருதயத்தை காத்துக்கொள்னு சொல்லி இருக்கிறது, அதை நான் கவனிச்சிருக்கிறேனா? இருதயத்துக்குள்ள என்ன நடந்து கொண்டிருக்கிறது? இருதயத்துல வசனம் எப்படி இடம் கொண்டிருக்கிறது? இருதயத்துல இயேசு எப்படி ஆள வேண்டும்? இருதயத்துல இயேசு எப்படி அரசாளுகிறவராய் இருக்க வேண்டும்? முதல்ல ரட்சிப்புக்குள்ள நடத்தணும் பிள்ளைகளை. முதல்ல நம்முடைய சந்ததியை ரட்சிப்புக்குள்ள நடத்தணும், கிறிஸ்துவுக்குள்ள நடத்தணும். கிறிஸ்து ராஜாவா அவருடைய வாழ்க்கையில அரசாள வேண்டும். இதுதான் நீங்க அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய மாபெரும் சொத்து. பாருங்க, இதை கொடுத்துட்டீங்கன்னா அப்புறம் ஏதேன் தோட்டம் உள்ள இருக்குதுன்னு அவர்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னா, இதுதான் வாழ்க்கையில ரொம்ப முக்கியம்னு புரிஞ்சிருச்சுன்னா, தேவனுடைய ராஜ்யத்தையே தேடுங்கிறது புரிஞ்சிருச்சுன்னா அவங்களுக்கு நீங்க கொடுக்கறது இல்ல, நீங்க கொடுக்கறத அவன் நூறு மடங்கு ஆக்கிடுவான். இருக்கீங்களா? இது புரியலன்னா நீங்க அவன் நூறு வருஷம் வாழ்றதுக்கு ஏத்த ஆதாரங்களை கொடுத்தாலும் நூறே நாளுல காலி பண்ணிட்டு இப்படி நிப்பான். எங்க அப்பா கொடுத்துட்டு போனாருங்க, எப்படி போச்சுன்னே தெரியலங்க, அது இப்படி ஆச்சு, இது அப்படி ஆச்சு, இது எப்படியோ போச்சு, அது எப்படியோ போச்சு அப்படின்னு இருப்பான். ஏனென்றால் என்னத்தையும் நிலத்தை கொடுத்தோம், வீட்டை கொடுத்தோம், பணத்தை கொடுத்தோம், ஆனா எதை கொடுக்கணுமோ அதை கொடுக்காம போய்விட்டோம். அதான் சொல்றாங்க, தேவனுடைய ராஜ்யத்தையே தேடுங்கள். எல்லாரும் சொல்லுங்க, தேவனுடைய ராஜ்யத்தையே தேடுங்கள். நம்முடைய பிள்ளைகள் எப்படி தேவனுடைய ராஜ்யத்தையே தேட போறாங்க? நம்ம தேடினா தான் அவங்க தேடுவாங்க. நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்காங்க அவங்க. அவங்க வந்து நம்ம சொல்றதை செய்ய போறது இல்ல, நாம் செய்யறதை தான் செய்வாங்க. அவங்க பிள்ளைங்கள்லாம் ரொம்ப ஸ்மார்ட் பாருங்க, சொல்றதை செய்ய போறது இல்ல, செய்யறது தான் செய்வாங்க. நாம ஒரு மாதிரி இருந்துகிட்டு பிள்ளைகளை வந்து நீ கோயிலுக்கு போ, ரொம்ப போன் பண்றாங்க பாருங்க. அந்த காலத்துல நான் ஊழிய ஆரம்பிச்சப்போ முத முதல்ல வாலிபர்களுக்குன்னு கூட்டம் வைப்பேன். நிறைய வாலிபர்கள் வருவாங்க. இந்த இடம் பொறுக்க வாலிபர்களால் நிறைஞ்சிருக்கும் கூட்டம். வாலிபர்களுக்குன்னு போட்டு மீட்டிங்கா வச்சுட்டு இருப்பேன், அடிக்கடி வைப்பேன். ஒரு அம்மா எனக்கு போன் பண்ணி ஒரே குறை, என்ன பாஸ்டர் இந்த மாசம் ஒண்ணு வைக்கலையா வாலிபருக்கு? நாங்க இல்லைங்க வைக்கல ஒண்ணு. என்ன நீங்க வாலிபருக்கு கூட்டம் வச்சா என் பையன் அங்க போயிடுறாங்க, நல்லா இருக்கிறான். ஆனா ஒரு ரெண்டு வாரத்துக்கு அந்த கூட்டம் இல்லைன்னா இவன் இவன் ஒரு வழி ஆயிடுறான். அதனால தினந்தோறும் ஏதாவது வைங்களேன் வாலிபர்களுக்கு அப்படின்றாங்க. நான் சொன்னேன், நீங்க என்ன பண்றீங்க? என்ன நீங்க கோயிலுக்கு போறீங்களா? நீ ஆனா போவேங்க, அப்பப்ப போறேன், என் பக்கத்துல ஒரு இடம் இருக்குது, போறேன், எட்டி பார்த்துட்டு வருவேன். அதான் நீங்களே எட்டி பார்த்துட்டு வர்ற ஆளா இருந்தா அவன் பையன் என்ன பண்ணுவான்? அவன் ஏதோ பாவம் ஏதோ தேடிட்டு இருக்கிறதுனால அவனுக்கு ஏதோ நடக்கிற இடத்துல வந்து என்னத்தையும் கேட்டு போறான். மீதி நேரத்துல நீங்க வழிகாட்டுறதுக்கு ஆள் இல்ல. சிறு பிள்ளைகளை பாருங்க, இங்க நம்ம சண்டே ஸ்கூல் கொண்டு வரோம். நிறைய பேர் நினைக்கிறாங்க சர்ச்சு தான் இருக்குதே, நான் மாசம் மாசம் சர்ச்சுக்கு காசு கொடுத்துறேன், சர்ச்சு நடத்துறோம், சர்ச்சில் சண்டே ஸ்கூல் டீச்சருங்க இருக்காங்க, அங்க நல்லா வசதி இருக்குது, அவங்க பைபிள்ல டீச் பண்றாங்க, அவங்க பாட்டு சொல்லி தர்றாங்க, அது சொல்லி தர்றாங்க. கோயில்ல கொண்டு போய் விட்டுட்டு அது பாட்டுக்கு வளர்ந்துரும் புள்ள. கிடையாது, வீட்டுலதான் வளருது புள்ள. கோயில் பிள்ளையா என்னது?
கோயில்ல வாரத்துக்கு ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை காலையில போய் மிஞ்சி போனா ஒரு மணி நேரம் நான் பிரசங்கம் பண்ண நேரத்துக்கு அங்க உள்ள இருக்கிறாங்க. அதான் சண்டே ஸ்கூலு. வீட்டுல இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கிறாங்க. அதனாலதான் உபாகமம் ஆறாம் அதிகாரத்தை வாசித்து பார்க்க வேணும். அங்க என்ன சொல்லி இருக்குது? ஆபிரகாம் தேவன் ஏன் ஆசீர்வச்சாராம்? அவன் தன்னுடைய பிள்ளைகளுக்கும் இந்த காரியங்களை போதிப்பான்னு சொல்லிதான் ஆசீர்வச்சாராம். வேதமே சொல்லுது, பிள்ளைகளுக்கும் பிள்ளை சந்ததிக்கெல்லாம் அதை சொல்லி தருவான்னு சொல்லிதான் அவன் ஆசீர்வச்சாராம் தேவன். வேதம் சொல்லுது என்ன பண்ணணுமா? உபாகமம் ஆறாம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தைகள் எல்லாம் எழுதி அங்கெல்லாம் போட்டு வை, செவுத்துல எல்லாம் தொங்கட்டும். அது எங்க பார்த்தாலும் அந்த பிள்ளைகள் பார்க்கட்டும். இந்த பார்க்கும்போது இந்த பிள்ளைகள் கேட்குமா, என்னம்மா இது, இது என்னப்பா, இது என்ன, இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னு கேட்குமா. கேட்கும் போது நீங்க அதுக்கு அர்த்தம் சொல்லணுமா? இப்படி நம்முடைய முற்பிதாக்கள்லாம் எகிப்தில் அடிமைகளா இருந்தாங்க, கண்ணீர்ல வாழ்ந்து வந்தாங்க, தரித்திரத்துல வாழ்ந்து வந்தாங்க. நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஆபிரகாமின் தேவன் வாக்கு பண்ண தேவன் மறக்காம அவர்களை அந்த தரித்திரத்திலிருந்து அடிமைத்தனத்திலிருந்து வெளியே கொண்டு வந்தாரு. அற்புதமா கொண்டு வந்தாரு. வனாந்தரத்தில் எவ்வளவு பெரிய அற்புதங்கள் எல்லாம் செஞ்சாரு. அப்பதான் இதை சொன்னாரு, நானே உன் பரிகாரியாய கர்த்தன் அப்பதான் சொன்னாரு. அப்பதான் இந்த மாதிரி வாக்கு தத்தங்கள்லாம் கொடுத்தாரு. இதை வாசித்து பாரு, அதை வாசித்து பாரு, இப்படி சொல்லியிருக்காரு, அப்படி செஞ்சிருக்காரு, இது இப்படி சொல்லியிருக்கு பைபிள், அப்படி சொல்லியிருக்குன்னு சொல்லி விளக்க வேண்டும். நிறைய குடும்பங்கள்ல இன்னைக்கு பைபிளை வச்சு பேசுறதே கிடையாது. பைபிளை பற்றி ஒரு டிஸ்கஷனே இருக்காது பாருங்க. கோயில்ல வந்து அவன் பிரசங்கம் கேட்கறதோட சரி, வீட்டுக்கு போனா அப்பா அம்மா வாய மூடிட்டு பேசாம இருப்பாங்க. அவங்க பைபிளை பற்றி பேச மாட்டாங்க, பைபிளை பற்றி டிஸ்கஸும் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கே பைபிளை பற்றி ஒன்றும் சரியான இது கிடையாது. வீட்டுல வெறும் சும்மா டிவி பார்த்து இப்ப சாப்பிட்டு போறது வர்றதா இருக்கும் இல்லையா. பைபிளை பற்றி, ஆண்டவருடைய காரியங்களை குறித்து, ஆவிக்குரிய காரியங்கள் குறித்து, வாழ்க்கையை குறித்து, இந்த பைபிளை எப்படி அப்ளை பண்றது, எப்படி வாழுகிறது என்பதை குறித்து ஒரு டிஸ்கஷனே கிடையாது பாருங்க. இதெல்லாம் ஒரு அடிப்படை ஒரு காரியம். இதை ரொம்ப லைவ்லி டிபேட்டா டிஸ்கஷனா வீட்டுல எடுத்துக்கொள்ள வேண்டும். பிள்ளைகளுக்கு இதை வச்சு போதிக்க வேண்டும். கேட்ட வசனங்களை வைத்து போதிக்க வேண்டும். ஏன்னா இருபத்தி நாலு மணி நேரம் பிள்ளைகள் வீட்டுல இருக்கிறாங்க. சண்டே ஸ்கூல்ல வந்து உங்க பிள்ளைகளை போதிச்சு நாங்க ஆளாக்கிட முடியாது. அது ஒரு மணி நேரம் தான். வீட்டுல தினந்தோறும் நீங்கள் போதிக்காவிட்டால் உங்கள் பிள்ளைகளுக்கு போதிப்பது யார்? இதுதான் பொக்கிஷம் அருமையானவர்களே. பிள்ளைகளும் பிள்ளைகளுக்கு ஒரு சுதந்திரத்தை கொடுத்துட்டு போறான்னா, நான் என்னுடைய சந்ததிக்கு கொடுக்கிறேன், அவன் அவனுடைய சந்ததிக்கு கொடுக்கிறான். இப்படியே இந்த அருமையான பொக்கிஷத்தை, தேவனுடைய வார்த்தை அறிகிற அறிவை, ஞானத்தை, தேவனுடைய ராஜ்யத்தையே தேடுங்கள் என்கிற வாழ்க்கையின் ஒரு குறிக்கோளை நான் சொல்ல வேண்டும், அதையே வாழ்ந்தும் காட்ட வேண்டும், அதற்காகவே நான் வாழ வேண்டும். அப்படி வாழும்போது பிள்ளைகள் என்ன பண்றாங்க, அப்படியே பாக்குறாங்க, அவனும் புரிஞ்சுக்கிறான் பாருங்க. எல்லா சூழ்நிலைகளிலும் கர்த்தர் மேல உங்கள் பாரத்தை வைப்பது, எப்படி நடந்து கொள்வது, எப்படி ஜெபிப்பது, எப்படி கர்த்தரை விசுவாசிப்பது, எப்படி வெற்றியை காண்பது, எப்படி வாழ்க்கையில முன்னேறி செல்வது என்பதை உங்கள் பிள்ளைகளுக்கு தத்ரூபமாக எடுத்து நீங்கள் காண்பிக்கும் போது அவர்கள் கர்த்தரை அறிகிற அறிவிலையும் ஞானத்திலேயும் வளர ஆரம்பிக்கிறார்கள். இதுதான் அவருடைய வாழ்க்கையில பொக்கிஷங்களை பெருக பண்ணும். நீங்க வந்து பத்து தலைமுறைக்கு சேர்த்து வச்சுட்டு குவிச்சுட்டு போயிட்டா அவன் நல்லா இருப்பான்றது கிடையாது, கிடையாது. அதனால நல்லா இருக்க போறது இல்லை, இதனாலதான் நன்றாக இருப்பான். இருக்கீங்களா? ஒன்னு கொரிந்தியர் மூன்று ஆறாம் வசனம். நான் நட்டேன், அப்பல்லோ நீர் பாய்ச்சினான், தேவனே விளைய செய்தார். பாருங்க, இதை பற்றி பேசுறாரு. இதை பற்றி, சபையை பற்றி பேசுறாரு. சொல்றாரு, சபைனா என்ன? ஜனங்க இருக்காங்க. அந்த ஜனங்களுடைய வாழ்க்கையில நான் நட்டேன், நான் தான் ரட்சிப்பை பற்றி போதிச்சு அவங்கள ரட்சிப்புக்குள்ள கொண்டு வந்தேன். அப்பல்லோ நீர் பாய்ச்சினா, நான் வந்து கொஞ்சம் வசனத்தெல்லாம் போதிச்சான். கர்த்தர் என்ன பண்ணாரு? விளைச்சலை ஏற்படுத்தினார். ஒரு பெரிய ஒரு விளைச்சலை கர்த்தர் ஏற்படுத்தினார். நான் ஏதோ வந்து பிரசங்கம் பண்ணேன், சில அற்புதங்கள் நடந்தது, அது நடந்தது, இது நடந்தது, ஜெபம் பண்ணேன், இது பண்ணேன், சுவிசேஷ பிரசங்கம் பண்ணேன். நிறைய பேர் வந்து ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார்கள். அதுக்கு பின்னால் ஒரு ஆள் வந்து பிரசங்கம் பண்றாரு. அதுக்கு பிறகு பார்த்தா ஒரு பெரிய விளைச்சல், இதன் மூலமா பெரிய விளைச்சல் அப்படி பெருகுகிறது. பாருங்க, சபையே ஒரு பெரிய தோட்டத்தை போல பாக்குறாரு. ஒன்பதாம் வசனத்தை பார்ப்போம். நாங்கள் தேவனுக்கு உடன் வேலையாட்களா இருக்கிறோம், நீங்கள் தேவனுடைய பண்ணையும் தேவனுடைய மாளிகையுமா இருக்கிறீர்கள். பண்ணை என்கிற இடத்துல அருமையா ஆங்கிலத்துல சொல்லப்பட்டிருக்குது, you are God's garden என்று சொல்லி. எல்லாரும் சொல்லுங்க, நான் தேவனுடைய தோட்டம், நீங்கள் தேவனுடைய பண்ணை. நீங்கள் தேவனுடைய பண்ணைன்னா எதை சொல்லி இருக்குது? உங்களுடைய இருதயம். உங்களுடைய இருதயம் தேவனுடைய பண்ணையாக, தேவன் உங்களுக்கு வேண்டிய எல்லா காரியங்களையும் அங்க உற்பத்தி பண்ணும்படியாக வைத்திருக்கிறார். அது உங்களுடைய பண்ணையாக இருக்கிறது. இதை குறித்த ஒரு பெரிய அறிவும் ஞானமும் நம்மை ஆட்கொள்ள வேண்டும். ஆட்கொள்ளும் போது நாம் நன்றாய் வாழ்வோம். ஓரல் ராபர்ட்ஸுடைய ஒரு சொந்தக்காரர் ஒருத்தர் இருந்தார். அவருடைய அங்கிள் அமெரிக்காவில் ஒரு இடத்துல ஒரு பெரிய பீச் ஃபார்ம், இந்த பீச் என்ற பழம் அருமையா இருக்கும் பாருங்க, அங்க நிறைய சாப்பிடுவாங்க. அந்த பீச்சஸ் வளர்ற ஒரு ஃபார்ம் வச்சிருந்தாராம். வச்சிருந்து அங்கே ஜனங்க வந்து வார கடைசியில ஆனா வீக்கெண்ட்ஸ்ல ஆனா கூட்டம் கூட்டமா கார் ரோட்ல லைன்ல நிக்குமா. அந்த பண்ணையில வந்து பீச் வாங்குறது அவ்வளவு ருசியா இருக்குமா. அது ஊரே மணக்கத்தக்க அளவுக்கு வாசனையும் ருசியும் இருக்குமா. எங்கெங்க இருந்தோ வந்து தூரமா எல்லாம் இருந்து வாங்கி கூட கூடயா வாங்கிட்டு போவாங்களாம். இதுல வியாபாரம் பண்ணி பெரிய பணக்காரரானார் அவங்க அங்கிள் இந்த தோட்டத்தை வச்சு. ஒரு நாள் இவர் பார்க்க போனாராம் ஓரல் ராபர்ட்ஸ் அவரை பார்க்க போனா அந்த பண்ணை ஒண்ணும் இல்லாம கிடக்குது, கூட்டமும் காணும் ஒண்ணும் காணும், யாரும் வந்து வாங்குற மாதிரி தெரியல, காஞ்சி போய் கிடக்குது. இவருடைய வாழ்க்கையும் காஞ்சி வறண்டு போய் கிடக்குது. அவர் கேட்டாராம், என்ன ஆச்சு அங்கிள்? சொன்னாராம், அப்பா நான் வெறும் பழத்தை தான் பார்த்தேன். இந்த பழத்தை விற்கணுமேன்னு சொல்லி இதுக்கு பில்லு போடுற ஆளையும், இதுக்கு பணத்தை பேங்க்ல கொண்டு போடுற ஆளையும், இதுக்கு கணக்கு பாக்குற ஆளையும், இது அக்கௌண்ட் பாக்குற ஆளையும், இதுக்கெல்லாம் ஆள் வச்சேன். ஆனா மரம் தான் பழத்தை கொடுக்கறதுன்ற அறிவு எனக்கு இல்லாம போச்சு. மரத்தை கவனிக்காம விட்டுட்டேன்ப்பா, அதனால பழம் நிறைய வந்தது, எல்லாம் போச்சு. இப்போ மரம் கெட்டு போச்சு, எல்லாம் மரமெல்லாம் நாசமாயி வெறும் பழத்திலேயே கவனம் செலுத்துனதுனால மரம் ஒண்ணும் இல்லாம போச்சு. அதனால தான் சொல்றேன், வேதம் சொல்லல பணத்தை தேடுன்னு சொல்லி, வேதம் சொல்லுது தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்கள் என்று சொல்லி. இதுதான் மரம். எது? நம்முடைய உள்ளத்திலே இருக்கிற புதிய சிருஷ்டிப்பு, ரட்சிப்பு, தேவனோடு உள்ள உறவு, ஐக்கியம், தேவனுடைய பிள்ளைகளா இருப்பது, நித்திய ஜீவனை பெற்றிருப்பது, இதுதான் வேர். நம்முடைய வாழ்க்கையின் ஆசீர்வாதத்துக்கு வேறா இது இருக்கிறது. இந்த வேர்ல இருந்து இதெல்லாம் சரியா இருந்தாதான், இது நல்லா போய்கிட்டு இருந்தாதான், இதுல தண்ணீர் பாய்ச்சப்பட்டால்தான், இதுல பண்படுத்தப்பட்டால்தான், இது நன்றாய் கவனிக்கப்பட்டால்தான், இது பாதுகாப்பு பேணி வளர்க்கப்பட்டால்தான் பழம் என்னன்னைக்குமே நல்லா வந்துகிட்டே இருக்கும். இதை அப்பப்ப கவனம் செலுத்தி இந்த மரத்தை கவனிக்கணும். ஏன்னா அந்த மரம் வந்து ஒரு பொன் மூட்டை இடுகிற ஒரு வாத்து மாதிரி இல்லை. இதை கவனிக்கணும். அநேகம் பேர் பாருங்க பணத்தை கவனிக்கிறாங்க. இதை கவனி, அதை கவனி, அது பின்னால போடு, இதை பின்னால போ, சுரண்டு பிடுங்கு, வாங்கு, செய்யி அப்படின்னு இது பின்னால் அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இதை கவனிக்கிறதே இல்லை. நான் சொல்லுகிறேன், அதெல்லாம் ஒரு நாள் வத்தி போய் கடைசியில ஐயோ மரத்தை கவனிக்காம விட்டோமே, அதனாலதான் இதெல்லாம் கெட்டு போச்சுங்கிற நிலை வந்துடக்கூடாது. அருமையானவர்களே, எல்லாரும் சொல்லுவோம், தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்கள். ஏன் பழத்தை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை? இது கரெக்டா இருந்தா பழம் கரெக்டா வந்துகிட்டே இருக்கும். இது சரியா இருந்தா உங்களுடைய தேவைகள் சந்திக்கப்பட்டு கொண்டே இருக்கும். இது சரியா இருந்தா உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே சரியா வந்து கொண்டே இருக்கும். தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், அப்பொழுது எல்லாம் கூட கொடுக்கப்படும். ஆகவே அருமையானவர்களே, நம்முடைய தேவைகள் சந்திக்கப்படுவதற்கு கர்த்தர் எதிராளி அல்ல, நமக்கு விரோதி அல்ல. நம்மளை எப்படி எல்லாம் வருத்தப்படுத்தலாம், எப்படி எல்லாம் கஷ்டப்படுத்தலாம்னு அவர் பார்த்து கொண்டு இல்ல, கிடையாது. நமக்கு எப்படி நன்மை செய்வதற்கு வழிவகைகளை ஏற்படுத்தி வச்சிருக்கிறார். நல்லவர் அவர். நாம தான் இப்ப கவனம் செலுத்தணும். நாம தான் இதை அறிந்து கொள்ளணும். நம்ம மனக்கண்கள் திறக்கப்பட வேணும். நாம் புரிஞ்சு கொள்ளணும். நாம் இதுக்கு கவனம் செலுத்தணும். நாம் இதுக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும். நாம் இதை பெரிதா எண்ண வேண்டும். இதை பண்படுத்தி இதை காக்க வேண்டும். காத்தால்தான் நாளைக்கு நம்முடைய வாழ்க்கை நன்றாக இருக்க முடியும்.